சென்னை சூளை மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அத்தியாவசிய பொருட்களை கூட வாங்க வெளியே செல்ல முடியாத அளவிற்கு மழை வெள்ளத்தால் சூழப்பட்டு மிகுந்த அவதிக்கு ஆளாகியிருக்கின்றனர். பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma உணவுகள் வழங்கினார். அதனை பெற்றுக்கொண்ட ஏழை எளிய மக்கள் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு தங்கள் நன்றியை தெரிவித்துள்ளனர்.
பால் வசதி இல்லாத எப்படி போவாங்க, ரோட்டு எப்படி போவாங்க, இந்த தண்ணிக்கெல்லாம் யார் காரணம், யார் வந்து இங்கே வந்து கிளீன் பண்ணி கொடுக்கணும், ஒரு சப்போர்ட் பண்ணணும், ஒரு உணவே கொடுக்கல. இதோ இவங்க சார்பாக, பத்திரிகை சார்பாகவோ ஒரு நிறுவன சார்பாக அம்மா சின்ன ஆட்சியில், ஒரு ஜெயலலிதா மூணு ஆட்சியிலேயே தான், சசிகலா ஆட்சியிலே தான் வந்துக்கிறாங்க, ஒரு சாப்பாடு கொடுக்குறாங்க. இந்த உணவு கூட கொடுக்காத ஒரு ஆட்சி இருக்குதுன்னா இது என்ன ஆட்சி? இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு சொல்லு? சின்னம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
அம்மாவுக்கு நன்றிண்ணா. ஆனால் சாப்பாடு கொடுக்காங்க வயிற்றுக்கு, அந்த அம்மாவுக்கு நன்றி.
நாங்கள் வெள்ளத்தில் தத்தளிக்கிறோம், யாருமே வரல. மெயினாக வந்து ஸ்டாலின் வரல, அவர் தான் வந்திருக்கணும், வரல. ஆனால் இங்கே Chinnamma வந்து சாப்பாடு கொடுத்தாங்க, அது வரையும் அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த மழைநீர் திட்டம் 4000 கோடி வேஸ்ட்டு, மெட்ரோ ட்ரெயினும் வேஸ்ட்டு. அந்த 60 அடிக்கு 60 அடி பாலம் போட்டிருந்தா கூட போயிருக்கோம். இதே அம்மா கிட்டயோ வேற யார்கிட்டயோ இவர்கிட்ட கொடுக்குறதோட வேற யார்கிட்டயோ அவங்க கிட்ட கொடுத்துருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். அவங்க சாப்பாடு போட்டது நன்றி. ஃபர்ஸ்ட் வந்தது அவங்க தான். ஆமாம், இவ்வளோ தண்ணியிலையும் வந்து எங்களெல்லாம் பார்த்து ஏதோ எங்கள் வயிற்றுக்கு ஒரு பாட்டில் கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. ரொம்ப பேர் ரொம்ப நன்றி.
சார், நீங்க இப்ப சாப்பாடு வந்து கொடுத்தது எங்க ஒருத்தருக்கு இல்லை, நிறைய பேர் வந்து உங்களை வந்து இந்த டைமுக்கு ரொம்ப வாழ்த்துவாங்க. பெரிய புண்ணியம் இது. இதான் விஷயம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. Jaya TV நன்றி.
கட்டுமரம் மாதிரி மிதப்பேன் நீங்களே, என்னை எத்தனை முறை கடல்ல போட்டாலும் கட்டுமரம் மாதிரி மிதப்பேன் நீங்களே. ஆனா மிதக்கிறது நீங்க இல்லைங்க, மக்களாகிய நாங்க மிதக்கிறோம் கட்டுமரம் மாதிரி. ஆனா நீங்க சொன்னதுக்கு அடையாளம் அர்த்தம் இப்பதாங்க தெரியுது. விடியும் ஆட்சி நீங்க, ஆனா விடியா ஆட்சி ஆகுது.